வணக்கம், நான் we. Dev Sanjay Krishna. இன்று தமிழ் இலக்கண நூலாகிய தொல்காப்பியத்தில் உள்ள 14 முதல் 21 வரையிலான நூற்பாக்களை இன்று நாம் பார்ப்போம். அதில் எழுத்துக்களின் வரி வடிவம், உயிர்மெய் எழுத்துக்கள், வல்லின மெல்லின இடையின எழுத்துக்கள் போன்ற தலைப்புகள் உள்ளது. முதலில் எழுத்துக்களின் வரி வடிவம். உட்பெரும்புள்ளி உருவாகுமே மெய்யின் இயற்கை புள்ளியோடு நிலையல். அதாவது மெய் எழுத்துக்கள் வந்து புள்ளியோடு தான் இருக்கும். அடுத்ததாக எகர ஒகர இயற்கையும் ஆறே. அதாவது எகர ஒகர ஏ ஓ எழுத்துக்கள் வந்து புள்ளியோடு தான் வரும். அடுத்ததாக உயிர்மெய் எழுத்துக்கள். புள்ளி இல்லா எல்லா மெய்யும் உருவு உருவு ஆகி அகரமோடு உயிர்த்தலும் ஏனை உயிரோடு உருவு திரிந்து உயிர்த்தலும் ஆயீர் இயல உயிர்த்தல் ஆறே. உயிர் மெய்யின் வழியது உயிர் தோன்றும் நிலையே. வல்லெழுத்துக்கள். வல்லெழுத்து என்ப கசட தபற. மெல்லெழுத்துக்கள். மெல்லெழுத்து என்ப ஞெஞன நமன. இடையெழுத்துக்கள். இடையெழுத்து என்ப எரள வளல. நன்றி.